இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. பயணிகளுடன் singapore ல இருந்து chennai வந்த ஏர் india விமானம் காலையில பத்து மணிக்கு பறவை மீது மோதியதால விமானத்தினுடைய ரேடார் சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தரையில இருந்து நானூறு அடி உயரத்துல இருந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. இதனால உடனடியா விமானம் தரையிறக்கப்பட்டிருக்கு. ரேடார் சேதமடைஞ்சிருக்கிறதுனால பழுது பார்க்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுட்டு வர்றதாகவும் சொல்றாங்க chennai விமான நிலைய இயக்குனர் சந்திரமௌலி. பாதுகாப்பா விமானம் தரையிறக்கப்பட்டதால பயணிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. இருந்தாலும் விமானம் சேதமடைஞ்ச பகுதிகள் பழுது பார்க்கப்பட்டு வர்றதுனால chennai யில இருந்து singapore திரும்பி செல்ல வேண்டிய அந்த விமான சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. விமான நிலையத்தை சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இருந்து பொதுவெளியில குப்பைகள் வெளியேற்றப்படுது. இதனால விமான நிலைய பகுதிகளை பறவைகள் சுற்றி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. மேற்கத்திய நாடுகள்ல பறவைகளுக்கு பயிற்சி அளித்து மற்ற பறவைகளை விரட்டுறது போன்ற முயற்சியை இங்கும் பின்பற்றலாம். இதன் மூலமா பறவைகள் விபத்துல சிக்கிறத தடுக்க முடியும். பால்கான் எனப்படக்கூடிய ராஜாளி பறவைகளுக்கு பயிற்சி அளித்து மற்ற பறவைகளை விமான நிலையத்துக்குள்ள வராம இருக்கிறதுக்காக நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சந்திரமௌலி சொல்லியிருக்கிறாரு. இந்த அருமையான யோசனை உடனடியா நடைமுறைப்படுத்தப்பட்டா ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாவும் இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.